அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வீடியோ பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமி தினம் வருங்க. இந்த பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது மிகவும் விசேஷமான நாளாக கருதப்படுது. அதோடு மட்டும் இல்லாமல் பௌர்ணமி தினத்தன்று பெண் தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது மேலும் சிறப்புக்குரியதாக திகழும். அப்படிப்பட்ட பௌர்ணமி வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று வருகிறது. பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படின்னு சொன்னாலே அம்மன் மற்றும் மகாலட்சுமி தாயாரின் வழிபாட்டிற்கு உகந்த கிழமையாக திகழும். அந்த கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி தினமும் வர்றதுனால இன்னும் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி அப்படிப்பட்ட இந்த ஆனி மாத பௌர்ணமி தினத்தன்று நாம செய்யக்கூடிய ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி இன்னைக்கு ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம பார்க்க போகிறோம். இந்த எளிமையான வழிபாடு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பை அது ஏற்படுத்தும். உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது தவிடுபொடியாக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரத்தை பரிகாரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய பௌர்ணமி நாள் அன்னைக்கு நம்முடைய பிரபஞ்சம் அதிக அளவில் ஆற்றலை வெளிப்படுத்தும். அப்படி அந்த நேரத்தில் நாம் நல்லதையே நினைத்து நல்லதற்காக வழிபாடு செய்தோம் அப்படின்னா நமக்கு நன்மையே நடைபெறும் அப்படின்னு சொல்லப்படுது. அன்றைய தினம் அசைவம் சாப்பிட்றதையும் எதிர்மறை வார்த்தைகளை உபயோகப்படுத்துறதையும் தவிர்க்கணும். இதோடு சில சூட்சமமான வழிபாட்டு முறைகளையும் நாம பின்பற்றும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ செழிப்பு உயரும். நமக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அது கண்ணுக்கு தெரியாம தவிடுபொடியாகிடும், உடனடியான பலன்கள் கிடைக்க செய்யும் அப்படின்னு கூட சொல்லலாம். அன்றைய தினம், அதாவது அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதுவும் ஆனி மாதத்தில் வருவது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது அப்படின்னு தான் சொல்லணும். அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணுங்க, காலையிலேயே எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி மற்றும் மகாவிஷ்ணுவிற்கு சிறப்பான வழிபாட்டை செய்ய வேண்டியது அவசியம். அதோடு அனைத்து சிவாலயங்களையும் முக்கனிகளை வைத்து வழிபடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறது இந்த ஆனி மாத பௌர்ணமிக்குரிய சிறப்பாக கருதப்படுதுங்க.
அதனால் நாமளும் மா, பலா, வாழை போன்ற முக்கனிகளையும் நம்மால் இயன்ற அளவு வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்யலாம். அதிகமாக வைக்கணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. ரெண்டு வாழைப்பழம், ஒரு மாம்பழம், ஒரு ரெண்டு சொல பலாப்பழம் இது கூட போதுமானது தான். இதை வைத்தே நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இதோடு மட்டும் இல்லாமல் வியாழக்கிழமை அன்றே ஒரு நல்ல மாம்பழத்தை வாங்கி வந்து அதன் சதைகளை எச்சில் படாமல் நீக்கிவிட்டு அதன் கொட்டையை மட்டும் சுத்தம் செய்து உங்களுடைய வீட்டு பூஜை அறையில் வைத்து கொள்ளுங்க. வெள்ளிக்கிழமை வீட்டில் எப்பொழுதும் போல வழிபாடு அனைத்தையுமே நீங்கள் நிறைவு செய்துவிட்டு இந்த மாங்கொட்டையை எடுத்துக்கொண்டு அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்திற்கு செல்லணும். கண்டிப்பான முறையில் அனைத்து ஆலயங்கள்லையுமே சுற்று வட்டாரத்தில் மண் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய மண்ணில் இந்த மாங்கொட்டையை புதைத்து விட்டு வந்து விடுங்க. நம்முடைய நேரம் நன்றாக இருக்கக்கூடிய பட்சத்தில் அந்த மாங்கொட்டை பார்த்தீங்க அப்படின்னா வளர்ந்து கொண்டே இருக்கிறதோ அந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில நாம முன்னேறி கொண்டே செல்வோம். செல்வ செழிப்பும் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாங்கொட்டையை எந்த ஆலயத்துல வேண்டுமானாலும் நாம புதைத்து வைக்கலாம். மிகவும் எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த இந்த வழிபாட்டை நம்பிக்கை இருக்கிறவங்க நிச்சயமா பின்பற்றி நீங்க பா பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில மேலும் மேலும் பல முன்னேற்றங்களை உங்களுக்கு பெற பெற முடியும். அதே மாதிரி இந்த மகாலட்சுமி வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு வழிபாடு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த பௌர்ணமி தினத்தில் நீங்கள் எளிமையாக இந்த மாங்கொட்டையை புதைத்து வைத்தீங்க அப்படின்னா உங்களுடைய வ உங்களுடைய குடும்பம் மட்டும் கிடையாது, உங்களுக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகளும் அந்த மரத்தை போலவே அது துளிர் விட்டு வளர்ந்து வருவது போலவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில் வளமையும் சேர்க்கும் அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி ஆனி மாதம் பல வகைகள்லையும் சிறப்புக்குரிய ஒரு மாதம் அப்படின்னு நான் சொல்லலாம். பெருமாள் கூர்ம அவதாரம் எடுத்தும் சிவபெருமானுக்கு திருமஞ்சனம் நடப்பதும் இந்த ஆனி மாதத்துல தாங்க. கோடை முடிந்து வசந்த காலத்தின் துவக்கமாக இருக்கக்கூடிய இந்த ஆனி மாதம் தட்சாயன காலத்தின் கடைசி மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். இது தேவர்களின் மாலை நேரமாக சொல்லப்படுது. இந்த மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறது கூடுதல் சிறப்புக்குரியது. பொதுவாகவே பௌர்ணமியில சிவபெருமானை வழிபடுவது சிறப்புக்குரியது. அதிலையும் ஆனி மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அதிக முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஆண்டு வெள்ளிக்கிழமை பௌர்ணமி இணைந்து வருகிறதுனால, அதாவது ஜூன் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமை நாளைய தினம் பௌர்ணமி இணைந்து வருவதால ஆனி மாத பௌர்ணமி நாள் கூடுதல் சிறப்பு பெற்றிருக்கு. இந்த நாள்ல வீட்டின் பூஜை அறையில சில குறிப்பிட்ட முறையில விளக்கேற்றி வழிபட்டீங்க அப்படின்னா நீங்க கேட்ட வரங்கள் உடனுக்குடன் அனைத்துமே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பி நம்பிக்கைங்க. ஒவ்வொரு மாதங்கள்லையும் வரக்கூடிய பௌர்ணமி மிகவும் முக்கியமான வழிபாட்டு நாள். இருந்தாலும் கார்த்திகை, தை, சித்திரை உள்ளிட்ட சில மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை மட்டும்தான் நாம் முக்கியமானதாக கருதி வழிபடுறோம். அந்த வரிசையில் ஆனி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் மிகவும் முக்கியமானது தான். ஆனி மாதம் அப்படிங்கிறது தட்சாயன காலத்தின் கடைசி மாதம் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியும் தட்சாயன காலத்தில் வரக்கூடிய கடைசி பௌர்ணமி அப்படிங்கிறதுனால சிவபெருமான், விநாயகர், துர்க்கையம்மன் ஆகியோரை வழிபட மிகவும் சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். பௌர்ணமியில குல தெய்வத்தை வழிபடுறதும் சந்திரனை வழிபடுறதும் மிகவும் சிறப்பானது. இந்த ஆண்டு ஆனி மாத பௌர்ணமி ஜூன் இருபதாம் தேதி இருபத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது. அதாவது இருபதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா மாலை நேரம் உருவாகிறது இந்த பௌர்ணமி தினம். இருபத்தி ஒன்றாம் தேதி முழுமையாக வெள்ளிக்கிழமை முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா பௌர்ணமி தினம் இருக்குது. அன்றைய தினத்தில் வெள்ளிக்கிழமை தான் நாம் இப்போ முழுமையான அன்றைய நாள் முழுவதும் இருக்குது அப்படிங்கிறதுனால நாம் வெள்ளிக்கிழமையை கருத்தில் கொண்டு வெள்ளிக்கிழமைனால தான் பௌர்ணமி தினமாக நாம் அனுசரிக்கிறோம். அந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி ஒன்றாம் தேதி வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் அன்றைய தினத்தில் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு எழுந்து ஏழு நாற்பத்தி ஐந்து மணிக்கு துவங்கி ஜூன் இருபத்தி ரெண்டு காலை ஏழு பத்தொன்பது வரைக்கும் பௌர்ணமி திதி இருக்குங்க. நாள் முழுவதும் பௌர்ணமி திதி இருக்கிறதுனால இந்த நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது சிறப்பு. அதோடு மாலை ஆறு மணிக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட முறையில் விளக்கேற்றி வழிபடுறதுனால நாம் கேட்ட வரங்கள் எதுவாக இருந்தாலும் கிடைக்கப்பெறும். அதாவது இந்த விளக்கினை ஏற்றுவதற்கு மூன்று பொருட்கள் மட்டும் இருந்தால் போதுமானது. அகல் விளக்கு, வெள்ளை சர்க்கரை மற்றும் வெள்ளை மொச்சை ஆகியன. வெள்ளை க வெள்ளிக்கிழமைகளில் வரக்கூடிய பௌர்ணமி எப்போதுமே சிறப்பு. வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்குரிய நாளாகும். சுக்கிரனுக்குரிய தானியம் தான் வெள்ளை மொச்சை. அதே போல் பௌர்ணமி அப்படிங்கிறது சந்திரனுக்குரிய நாள். சந்திரனுக்குரிய நிறமும் சுக்கிரனுக்குரிய நிறமும் வெள்ளை. அதனால் வெள்ளை நிற சர்க்கரையை கைப்பிடி அளவிற்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இதை எப்படி நாம் ஏற்றணும் அப்படின்னா, ஆனி பௌர்ணமி அன்று மாலை ஆறு மணிக்கு பிறகு ஒரு தட்டில் ஒரு புறம் வெள்ளை மொச்சையையும் மற்றொரு புறம் வெள்ளை சர்க்கரையையும் பரப்பி வைத்து வைக்க வேண்டும். இவற்றிற்கு இடையே ஒரு அகல் விளக்கில் நெய் விட்டு பூஜை அறையில் விளக்கேற்ற வேண்டும். பிறகு இந்த விளக்கை எடுத்துக்கொண்டு வீட்டு வாசல் அப்படி இல்லைன்னா மொட்டை மாடிக்கு சென்று அங்கு தெரியக்கூடிய சந்திரனுக்கு காட்டி ஓம் சந்திர மௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லி வழிபட வேண்டும். பிறகு அந்த விளக்கை மீண்டும் பூஜை அறைக்கு எடுத்து வந்து வைத்து அது தானாக குளிரும் வரைக்கும் எரிய விட வேண்டும். அடுத்த நாள் வெள்ளை சர்க்கரை மற்றும் வெள்ளை மொச்சையை கால்படாத இடத்துல கொட்டி விடுங்க.
இந்த வழிபாட்டினை மேற்கொள்ளும் போது சிவபெருமானையும் மகாலட்சுமியையும் சந்திரனையும் மனதார நினைத்து வேண்டிக் கொள்ள வேண்டும். இப்படி விளக்கேற்றி வழிபடுவதால் சிவபெருமானின் அருளும் மகாலட்சுமி, சுக்கிர பகவான் மற்றும் சந்திரனினுடைய அருளும் கிடைக்கப்பெறும். சுகபோகமான வாழ்க்கை, செல்வத்திற்கு காரணமான கிரகம் சுக்கிரன் அப்படிங்கிறதுனாலையும் மனோகாரகனான சந்திரனுக்கும் உரிய நாள் என்பதாலையும் அவர்கள் மனம் குளிர எப்படி வழிபட்டோம் அப்படின்னா நாம் எப்படி வரம் கேட்கிறோமோ நம்மளுடைய ஆசைகள் எதுவாகினும் கேட்ட வரங்கள் கண்டிப்பாக உடனுக்குடன் நிச்சயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. மேலும் இந்த ஆன்மீக பதிவில் நான் சொல்லியிருக்க இந்த இரண்டு பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப எளிமையான பரிகாரங்கள். முடிந்தால் இதை செய்து பலன் பெறுங்க. உங்களுடைய வாழ்க்கை சுபிக்ஷமும் நிம்மதியும் நிலைத்து கொண்டிருக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தவிடுபடியாகும்.